இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குக்கு பணம் வாங்காமல் மனசாட்சிப்படி வாக்களித்த கிராமத்தை பாராட்டி அலங்கார வளைவும் குடிநீர் இணைப்பும் அங்காடி மையம் ஒன்றும் தனியார் அறக்கட்டளையால் திறக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த கிராமத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள பெருந்தலையூர் என்ற கிராமத்தில்தான் இந்த அதிசயம் அரங்கேறியுள்ளது. இந்த கிராமத்தில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு யான் என்ற அறக்கட்டளையை சேர்ந்த மாணவ மாணவிகள் பணம் வாங்காமல் வாக்களிக்க வேண்டுமென்ற கொள்கையை முன்னிறுத்தி விழிப்புணர்வில் ஈடுபட்டுள்ளனர். அந்த கிராமத்திலேயே தங்கி தேவையான அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளனர். விளைவு, முதலில் வாக்குக்கு பணம் வாங்கக்கூடாது என்பதை ஏற்க மறுத்த மக்கள் பின்னர் அதனை ஏற்றுள்ளனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் வாக்குக்கு பணம் வாங்காமல் மனசாட்சிப்படி வாக்களித்துள்ளனர்.
ஆரம்பத்தில் வந்து நாங்கள் வாக்குக்கு லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லும்போது, அப்படித்தான் வாங்குவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டவங்க வந்து பின் நாட்களில் நாங்கள் வச்ச கோலப்போட்டியில் அவங்க வாசல் முன்னாடி அவங்களே ஏ வாக்குக்கு லஞ்சம் பெறுவது அவமானம் அப்படின்னு எழுதுனாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்களுக்கு மனமாற்றத்தை வந்து பொறுமையாக கொடுக்கும். மக்கள் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கு.
நம்ம வாங்குற இந்த ஒரு ஆயிரம் ஐநூறுனால நம்ம ஏதோ அஞ்சு வருஷத்துக்கு நம்ம கேள்வி கேட்க முடியாது. அப்படியே நம்ம கேள்வி கேட்கறதுனால அந்த அந்த ஒரு குற்ற உணர்வு மனசுக்குள்ள இருக்கும்ல, அடா பணம் வாங்கிட்டேன் எப்படி உங்களை கேள்வி கேட்கறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அப்போ நம்மளால நம்ம உரிமையை நம்ம விட்டு கொடுக்குறோம், அப்போ நம்ம வந்து பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. பேனர் வைக்கிறோம்க்கா, இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டீங்க, வாங்க மாட்டோம், என் ஓட்டு விற்பனைக்கு அல்லன்னு சொல்லிட்டு என்னை வந்துட்டு ஃபோட்டோ கேட்டாங்க. மற்றவங்க கிட்ட மாற்றத்தை எதிர்பார்க்கறத விட நம்ம கிட்ட இருந்து ஃபஸ்ட்டு வரட்டுமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் என்னுடைய ஃபோட்டோ கொடுத்தேன். நான் ஓட்டுக்கு பணம் வாங்கலை, நான் உரிமையாக யாரையும் கேள்வி கேட்பேன், என் ஊருக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் உரிமையாக கேட்பேன்.
கிராம மக்கள் பணம் வாங்காமல் வாக்களித்ததை உறுதி செய்த யான் அறக்கட்டளை அமைப்பினர் பெருந்தலையூர் கிராமத்து மக்களை பாராட்டும் வகையில் பொது இடத்தில் அங்காடி மையம், குடிநீர் இணைப்பு, அலங்கார வளைவு ஆகியவற்றை அமைத்துக் கொடுத்து கிராமத்தை பெருமைப்படுத்தியுள்ளனர்.
மக்கள் எத்தகையவரோ ஆள்பவர் அத்தகையவர். பணம் பெற்றுக்கொண்டு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் ஒரு படி கீழே, பெறாமல் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் மதிப்பு மிக்கவர் ஒரு படி மேலே அப்படிங்கிறது தான் இவங்க பிரச்சாரத்தினுடைய சாராம்சம். நீங்கள் சுயமரியாதை உடைய மக்கள் என்றால் பணம் பெறக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தி ஒன்றரை மாத தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பணம் பெறாமல் வாக்களித்துள்ளார்கள் அப்படின்னு தெரிய வருது. ஆகவே முன்பே இந்த ஊருக்கு உறுதியளித்தபடி ஒரு வெற்றி தூணை ஒன்று நிறுவியிருக்கிறோம்.
இதற்காக நடைபெற்ற விழாவில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஜக்கர்பாளையம் கிராமத்தை சேர்ந்த மக்களை அழைத்து வந்து பங்கேற்க செய்தனர் அறக்கட்டளை அமைப்பினர். இனிவரும் தேர்தல்களில் தாங்களும் பணம் வாங்காமல் வாக்களிப்போம் என்று ஜக்கர்பாளையம் மக்களும் உறுதியளித்தனர்.